அமங்கிரே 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 கே காங்கு அவள அவளட்ட நைத குடுங்க பா சொன்னேன் டேய் சொன்னான் நான் அவ லிப்ஸ்டிக் கேரியர்ல போன் பண்ணறீங்க போடு அதுக்கு அப்புறம் அவள லவ் பண்ணுங்க அம்மேகி வாங்கு நல்லா இருக்கும் பாப்பா அம்மேகி குடை பேசின்டி 나 पापा அம்மேகி குடுதி இத நீதான் குடிக்கணும் நீதானே கேட்டபண்ண நீதான் குடிக்கணும் அம்மிக்கே கொடுத்துடுவா மக்களே அம்மమ్మக்கே இது இது சொல்றேன் அட திங்கப்ளை பனாயா அதுக்கு வந்துட்டுக்கு பண்ணிடணும் அதெல்லாம் நான் அப்பா குடிச்சா அப்பா குடிக்கலாம் நான் அதுக்கு வந்துட்டு வந்து நான் கேலிக்கு போயிட்டாரு வாச்ச நம்ம நான் அப்பா கிட்ட ये तो थेले ये सीमते है ना आगे बंद है यहां आयाऊ का भी कर ले प्रयोग कर ले आज आवाज नहीं है और वही है आया गुड आया गुड अम्मा सुन ना ले ना पापा अम्मा जी हां हमें दो हमें दो हमें दो हमें दो வெ <laughs>